இந்தியாவில் ஆறு தேசிய கட்சிகள், அறுபத்தி ஏழு மாநில கட்சிகள், இரண்டாயிரத்து ஐநூற்று இருபது பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் உள்ளன. அரசியல் கட்சிகளின் பதிவு, செயல்பாடு மற்றும் தேர்தல் தொடர்பான கடமைகளை தேர்தல் ஆணையம் ஒழுங்கு செய்கிறது. ஆயிரக்கணக்கான அரசியல் கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு சிறப்பு சலுகை கிடைக்கும். வருமான வரி விலக்கு, அங்கீகாரம், பொது தேர்தல் சின்னங்கள், ஒதுக்கீட்டில் முன்னுரிமை, நட்சத்திர பிரச்சார நியமனம் என பல்வேறு சலுகைகள் வழங்கப்படும். பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் தேர்தல்களில் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றின் படி ஒரு கட்சி ஆறு ஆண்டுகளுக்கு மேல் தேர்தலில் போட்டியிடாவிட்டால் அந்த கட்சியின் பதிவு ரத்து செய்யப்படலாம். பெயர், முகவரி, நிர்வாகிகள் விவரங்கள் புதுப்பித்தல் உள்ளிட்ட தேர்தல் ஆணையத்தின் விதிகளை பின்பற்றாத கட்சிகளின் பதிவும் ரத்து செய்யப்படும். அந்த வகையில் எந்த தேர்தலிலும் போட்டியிடாமல் வெறும் சலுகைகளை மட்டுமே பெற்று வரும் சில செயல்படாத கட்சிகள் உள்ளன. அவற்றை அடையாளம் கண்டு பதிவு பட்டியலிலிருந்து நீக்கும் நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. முதற்கட்டமாக பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத முன்னூற்று முப்பத்து நான்கு அரசியல் கட்சிகளை தேர்தல் ஆணையம் நீக்கியுள்ளது. தொடர்ந்து மேலும் நானூற்று எழுபத்து ஆறு அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த கட்சிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் கடந்த ஆறு ஆண்டில் எந்த தேர்தலிலும் போட்டியிடாமல் இருப்பது உள்ளிட்ட முக்கிய விதிகளை பின்பற்றவில்லை. இதனால் இந்த கட்சிகளையும் பதிவு பட்டியலில் இருந்து நீக்கும் பணியை தேர்தல் ஆணையம் தொடங்கியிருக்கிறது. தமிழகத்தில் கோகுல மக்கள் கட்சி, இந்தியன் லவ்வர்ஸ் பார்ட்டி, இந்தியன் மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம், மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி ஆகியவை கடந்த ஆறு ஆண்டுகளாக எந்த ஒரு தேர்தலிலும் வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. இதற்கான காரணம் குறித்து விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் தரப்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. பதிவில் இருந்து நீக்கம் செய்யப்படும் அரசியல் கட்சிகள் இனி நடைபெறும் தேர்தல்களின் போது கட்சி சார்பாக எந்த வேட்பாளரையும் நிறுத்த முடியாது. அதே நேரத்தில் நீக்கம் செய்யப்பட்ட உத்தரவை எதிர்த்து முப்பது நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.